ஒரு வேலை வெட்டி இல்லாதவ எனக்கு மட்டும் வேலை செய்வா.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
செய்வா எனக்கு வேலை செய்வா, செய்வா நல்லா வேலை செய்வா.
வாங்க, எல்லாமே நீங்களே பாத்தீங்க. ஒரே ஆள் தாங்க. மொத்த கடை நீங்க, மொத்த கடைக்கு நான் தாங்க சப்ளை பண்ணி எல்லாம் நான் தான் எடுத்து போட்டு ஆமாங்க,
உங்களை மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கீங்களே. சக்திமான் தோத்துருவாரு.
நீங்கள் ஓகேன்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கள், உங்களுக்காக வேலை செய்ய லைனில் நிற்கானுங்க. லைன்லாம் சாதாரண லைன் இல்லை, ஒரு பத்து கிலோமீட்டர் அளவுக்கு லைனில் நிற்கானுங்க. நீங்கள் ஓகேன்னு மட்டும் சொல்லுங்கள், அது வரைக்கும் காத்திருப்பானுங்க.
காத்திருக்கணும்.
எத்தனை நாள் வாத்தியார காத்துன்னு இருக்கணும்?
நீ கடைசி வரைக்கும் காத்துட்டு தான் இருக்கணும்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
உங்க மூத்திரத்தை குடிக்கணும் போல ஆசையா இருக்கு.
இப்படி ஒரு நல்லவங்க கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறிவே நல்லா இருப்படா போடா.
குடுக்குறீங்களா? ஓ குடுக்குறேனே. கொரியர்ல அனுப்பி விட்டு அந்த பையன் பிள்ளைங்க கொட்டி தீர்த்துடுறாங்க. ஸோ நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க, நான் வந்து நாலு பாட்டில் குடிச்சிட்டு வந்து தரேன்.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
ஏன் என்ன மைத்துக்கு ஏன்டா இந்த அளவுக்கு கிளம்ப போறிய? காஜியாக இருக்கலாம், ஆனால் இப்படிலாம் காஜியாக இருக்கக்கூடாது. ஆனால் இந்த வீடியோ reels கமெண்ட்ல போய் பார்த்தேன், இன்னொருத்தன் பீ கேட்டிருக்கான். ஏன்டா அதெல்லாம் வச்சு என்னடா பண்ண போறிய?
ஏன் இப்படி சின்ன பிள்ளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க?
ஆறு இவனா சின்ன பையன், மூஞ்சிய பாரு. இது பெருசா வந்தா இருபது ரேப்பு, பத்து கொலை, பிஞ்சு குழந்தைய போல கழுத்தை கடிச்சே கொன்றுவியா? பெரிய தீவிர.
அப்படி எல்லாம் என்ன பார்த்து பாடப்படாது.
ஏய், I love you D.
லவ்வா? நான் உங்களை எப்படி நம்புறது?
நம்புங்க.
இந்த ரீல்ஸில் அவங்க ஃபேஸை மட்டும் நல்லா உத்து கவனிங்களேன். ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் அவங்களோட ஃபேஸு மாறின மாதிரியே இருக்குது. இதில் ஒரு மாதிரியான ஃபேஸ் இருக்குது, இதில் ஒரு மாதிரியான ஃபேஸ் இருக்குது, இதில் ஒரு மாதிரியான ஃபேஸ் இருக்குது. அது எனக்கு மட்டும் தான் அப்படி இருக்கா, இல்லாட்டா உங்களுக்கும் அப்படி தெரியுதா?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
எங்க அப்பத்தா வச்சிருக்க இருபத்தஞ்சு பொருள அஞ்சு பவுன் உனக்கு தான். பத்து பவுனு.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
இந்த வீடியோ எடுத்தவன் கீழேருந்து எடுத்துட்டான். அதாவது மேலேருந்து எடுத்திருந்தா நம்ம ஃபேஸை பார்த்துட்டு ஃபஸ்ட்டே ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனால் கீழேருந்து எடுத்தோன்னே கடைசியில் தானே ஃபேஸ் தெரிஞ்சிச்சு. கடைசியில் தானே நம்ம மூஞ்சியே பார்த்தோம். இந்த அருளாவை பார்த்தாலே என்னன்னு தெரியல, கடுப்பாகவே இருக்குது.
எப்படி பேசுவேன்? இருபது வருஷம் பகடா.
அப்படி என்னடா இருபது வருஷத்து பகை?
இருபது வருஷம் ஆயிருச்சுல்ல, என்ன பகன்னு மறந்துட்டேன்.
குத்துவேன் அப்பா நீ கத்துவேன் பாயன பொத்துவேன் ரொம்ப தொல்லடி.
அடியே சரசு, நீயா? நீதான் கன்னி நாகமா?
உடம்பு ரேகையெல்லாம் உதடுகளால் என்னடா, உப்பு போட்டு என்ன ஊறுகாயா தின்னுடா. உங்கிட்ட வித்தைகள் இருக்கு, கொண்டாந்து எங்கிட்ட இருக்கு.
என்ன இதெல்லாம்?
எஜமான்
நமக்கு தான் வரல இல்ல, விட்டுடுங்க.
பொண்ணு மட்டும்தான் பார்க்க அழகாக இருக்குது, மற்றபடி டைமிங் வரல, ரைமிங் வரல, ஒன்றுமே வரல. பாட்டு எங்கேயோ போகுது, வாயை ஒரு பக்கம் போகுது. பேசாமல் மற்றவங்க மாதிரி தலையை மட்டும் ஆடிட்டு போயிருக்கலாம்.
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்னை மூஞ்சில வேற துப்புறாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
என்ன சொன்ன? ஏழு நாள்ல என்ன முடிக்கிறியா? எண்ணி ஏழே செகண்டுக்குள்ள உன்னை நான் முடிக்கிறேன், புரியலையா? கொஞ்சம்
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
ஏதோ புதுசாக ட்ரை பண்ணுறாங்க போல். என்ன தான் புதுசாக ட்ரை பண்ணாலும் ரெட்டு மாதிரி வருமா? என்ன இருந்தாலும் இன்றைக்கி இருந்தாலும் சரி, நாளைக்கு இருந்தாலும் சரி, எப்போவும் ரெட்டு தான் நம்பர் ஒன்.
கோடி பிகர் வந்தாலும் அவன்தாண்டா என் குயினே.
போயிட்டு வாங்க. யார்கிட்ட சார் சொல்றீங்க? உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க. என்கிட்டயா? போயிட்டு வாங்க. நான் எதுக்கு போயிட்டு வரணும்? போயிட்டு வாங்க தம்பி. எதுக்கு சார்?
நம்ம பீரோ வந்து என்னதான் வளைச்சி வளைச்சி reels எடுத்து போட்டாலும், புது புது ட்ரெஸ் போட்டு reels பண்ணி போட்டாலும் கொஞ்சம் கூட பார்க்குற மாதிரி இல்லை. அப்படி இருக்கும்போது இவளுக்கெல்லாம் எப்பட்றா நீங்கள் ஃபேனாக இருக்கீங்க?
இல்ல நான் கேக்குறேன், தப்பா எடுத்துக்காத.
ஏன் எடுத்துக்கிறேன்?
இவகிட்ட அப்படி என்ன இருக்குதுன்னு ஆவுன்னு நீ பில்டப் பண்ண.
எனக்கு எங்க மாமா மாயக்கண்ணு இருக்காரு.
சொல்லிட்டாளே
ஏன் இப்படி அவன் அப்பன் கல்யாணத்துல போய் போஸ்ட் கொடுக்குற, அவன் பெத்த பொண்ணுக்கு ரோஸ் கொடுக்குற?
சொல்லும் போதே சுகம் தாழல.
இந்த மூஞ்சில முடிச்சா பொடி.
அங்கே பாருங்களேன், சைடில் குழந்தை இருக்குது. அது அவங்களோட குழந்தை தான். அவங்க குழந்தைய சைடில் உட்கார வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு reels பண்ணிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு எவனாட்டம் ஒருத்தன் அந்த குழந்தைய தூக்கிட்டு போனான் அவங்க என்ன பண்ணுவாங்க?
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு. அந்த அளவுக்கு கோவம் வருது. மற்றவங்களுக்கு வருதா அப்படின்னு எனக்கு தெரியல. அதை பற்றி பெருசாக பேச வேணாம், நிறைய பேர் சொல்லுவாங்க.
வீச்சு சாமா குக்கி அருவா. என்ன தொட்டா
அடங்கம்மால போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
சின்னதோ வருவா.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும்.
ஒரு உயிரை பொழைக்க வைக்கிற இடம் ஹாஸ்பிட்டல். அந்த இடம் வந்து கோயில் மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து கத்தி கடப்பாருன்னு சொல்லி reels பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் திருந்தியா போறானுங்க. இவனுங்கெல்லாம் அடிபட்டு வந்தா காப்பாற்றவே கூடாது.
சாவுல புளிய மரத்துக்கு கொஞ்சம் சாவுல செத்த பையில தூக்கு போட்டு சாவு. இல்ல சொல்றேன் கேளு. இந்த இந்த பனை மரம் பனை மரம் பனை மரத்தை வச்சு அப்படியே ராவு. இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
ஏய் ஒரு நிமிஷம், என்னது இது? ஏன் உனக்கு
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
ஒரு சாங்கு ட்ரெண்டிங் ஆனால் போதும், அதையே பிடிச்சி தொங்குறானுங்க. இந்த காற்று மேலே காற்று கிளன்னு ஒரு சாங் வச்சு தெரியுமா, அதையே நம்ம தாங்கிக்கிட்டோம். இதெல்லாம் நம்மளுக்கு பெரிய மேட்ரே இல்லை. ஆனால் ஒன்று, இன்னும் அடுத்த சாங்கு ட்ரெண்டிங் ஆகுற வரைக்கும் இந்த சாங்கு தான்.
நாம தான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, சைடில் ரைட்டு போயாச்சு.
என்ன என்னாச்சுப்பா என்னாச்சு? தண்ணி தண்ணி கொண்டாங்க.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துட்டான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நான் தூக்கமே வர மாட்டேது இது நினைச்சுனா ரொம்ப சந்தோஷமா.
காமெடி
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன அது?
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
இந்த ஆளுக்கு கரெக்டான டைமில் மட்டும் கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா இவரோட பையனுக்கே இப்போ கல்யாணம் பண்ணுற வயசாயிருக்கும். அப்படி இருக்கும்போது இவரே இப்போ தான் கல்யாணம் பண்ணுறாரு. ஒன்றே ஒன்று நல்லா புரியுது, நைன்டிஸ் கிட்ஸ்க்குலாம் இன்னுமே கல்யாணம் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் இருபது வருஷம் வெயிட் பண்ணும் போல்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.